உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
கடலூரை பொறுத்தவரை எந்தவித பதட்டமும் இல்லாமல் இருக்கும் தொகுதியாக உள்ளது. இந்த தொகுதியின் சிட்டிங் திமுக எம்பி ரமேஷ் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டதால் திமுகவுக்கு கெட்ட பெயர் இருந்தது. மீண்டும் திமுக இங்கு போட்டியிட்டால் அது கடும் விமர்சனத்தை சந்திக்க வேண்டும் என்பதால் கடலூரை காங்கிரசிடம் தள்ளிவிட்டு காங்கிரசிடம் இருந்த ஆரணியை திமுக வாங்கிக் கொண்டது. இந்த பரிமாற்றம் காரணமாக ஆரணியில் போட்டியிட இருந்த டாக்டர் விஷ்ணு பிரசாத் கடலூரில் காங்கிரஸ் வேட்பாளராக போட்டியிட வேண்டிய நிலை உள்ளது. இவர் பாமக தலைவர் அன்புமணி ராமதாசின் மைத்துனர். தருமபுரி பாமக வேட்பாளர் சௌமியாவின் உடன் பிறந்த அண்ணனும் ஆவார். இங்கு பாமக வேட்பாளராக திரைப்பட இயக்குநர் தங்கர் பச்சனும், தேமுதிக வேட்பாளராக சிவக்கொழுந்தும், நாம் தமிழர் வேட்பாளராக மணிவாசகனும் களத்தில் உள்ளனர். முக்கிய வேட்பாளர்கள் நான்கு பேரும் வன்னியர்கள். பாமக வேட்பாளராக தங்கர் பச்சன் போட்டியிடுவது மக்களின் கவனத்தை ஈர்த்துள்ளது. இங்கு திமுக பலம் மற்றும் விசிகாவின் வாக்கு வங்கி சேர்ந்திருப்பது காங்கிரசுக்கு பெரும் பலத்தை கொடுக்கிறது. கூட்டணி பலத்தால் காங்கிரஸ் இங்கு வெற்றி பெறும் நிலையில் உள்ளது. வன்னிய வாக்கு வங்கி அதிகமாக இருந்தாலும் பாமக இந்த தொகுதியில் வெற்றி பெற்ற வரலாறு இல்லை. விஜயகாந்த் அபிமானிகள் அதிகமாக உள்ள இந்த மாவட்டத்தில் விஜயகாந்த் அனுதாப ஓட்டுகள் தேமுதிகவுக்கு கிடைக்கும். கடந்த சட்டசபை தேர்தலில் இதே மாவட்டத்தில் உள்ள விருதாச்சலத்தில் போட்டியிட்ட பிரேமலதா விஜயகாந்த் டெபாசிட் கூட வாங்கவில்லை என்பதை மக்கள் மறக்கவில்லை. ஈரோடு தொகுதியில் திமுக வேட்பாளராக prakash, பாஜக கூட்டணி வேட்பாளராக தமாகவை சேர்ந்த விஜயகுமார், அதிமுக வேட்பாளராக aatral ashok kumar, நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக கார்மேகன் ஆகியோர் முக்கிய வேட்பாளர்களாக களத்தில் உள்ளனர். இந்த தொகுதியை பொறுத்தவரை திமுக வேட்பாளர் பிரகாஷை விட அதிமுக வேட்பாளர் ஆற்றல் அசோக்குமாரின் கை ஓங்கியுள்ளது. மக்களுக்கு சேவை செய்து கொண்டு தேர்தல் களத்திற்கு வந்துள்ள அதிமுக வேட்பாளருக்கு தேர்தல் களப்பணிகள் கூடுதல் பலத்தை அளித்து வருகிறது. ஈரோடு அதிமுகவின் கோட்டை என்பதை நிரூபிக்க முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் உள்ளிட்டோர் தீவிரமாக பிரச்சாரம் செய்து வருகின்றனர். திமுக வேட்பாளர் prakash தேர்தல் களத்திற்கு புதிது என்றாலும் அதிமுக பிரச்சாரத்திற்கு திமுக ஈடு கொடுக்க முடியவில்லை என்றே பேசப்படுகிறது. திமுக கடும் போட்டியை கொடுத்தாலும் அதிமுக வெற்றியை நோக்கி முந்தி செல்வதாக கள ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. பெரம்பலூர் தொகுதியை பொறுத்தவரை திமுக வேட்பாளராக அமைச்சர் நேருவின் மகன் அருண் நேரு போட்டியிடுகிறார். அவரை எதிர்த்து அதிமுக வேட்பாளராக சந்திரமோகனும், பாஜக வேட்பாளராக பாரிவேந்தரும், நாம் தமிழர் வேட்பாளராக தேன்மொழியும் களத்தில் உள்ளனர். இந்த தொகுதியில் அருண் நேரு போட்டியிடுவார் என்று ஏற்கனவே தகவல் வெளியானதால் அப்போதே அவருக்கான களம் படுஜோராக அமைக்கப்பட்டு விட்டது. பாஜக வேட்பாளர் பாரிவேந்தர் கடந்த முறை திமுக கூட்டணியில் இருந்ததால் எளிதில் வெற்றி பெற முடிந்தது. ஆனால் இப்போது மூன்றாவது இடத்திற்கு போட்டி போடும் நிலைதான் உள்ளது. திமுக வேட்பாளர் அருண் நேருவுக்காக தொகுதி முழுவதும் எதிர்ப்பே இல்லாத வகையில் அமைச்சர் நேரு பெரிய லாபியை உருவாக்கி வெற்றி கண்டுள்ளார். அதிமுக கடும் போட்டியாக இருந்தாலும் இம்முறையும் பெரம்பலூரில் உதயசூரியன் உதயமாகிறது.
எத்தனையோ மாநாடுகள் வேட்பாளர்களை வெற்றி பெற செய்த அமைச்சர் நேரு தனது மகனை வெற்றிகரமாக கரை சேர்ப்பார் என்பது கள நிலவரமாக உள்ளது. திருச்சி மக்களவை தொகுதியில் அனைத்து கட்சிகளும் வெற்றியை ருசித்துள்ளன. இம்முறை மதிமுக வேட்பாளராக தீப்பெட்டி சின்னத்தில் வைகோவின் மகன் துரை வைகோ போட்டியிடுகிறார். விருதுநகர் கிடைக்காத நிலையில் அவர் இங்கு முதல் முறையாக களம் காண்கிறார்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.